ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஆறாவது சமம் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏன்னு கொடுத்து டூ பை டூ மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. எனில் A into adjoint A is equal to A adjoint A into A is equal to modulus of A into I two அப்படின்னு சொல்லி என்பதை சரிபார்க்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கொடுத்துருக்க சம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சொல்யூஷன் கொடுத்துருக்கிறத அந்த ஏவை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஏ is equal to எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் மூணு. இப்போ கொடுத்துருக்கிறத ஏன்னு எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறதுக்கு அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிக்கலாம். So adjoint A is equal to, இப்போ இது டூ பை டூ மேட்ரிக்ஸ்னால இதை எப்பவும் போல் இந்த மூளை வட்டத்தை மாற்றி எழுதிக்கலாம். அதாவது எட்டுன்ற இடத்துல மூணுன்னு, மூணுன்ற இடத்துல எட்டுன்னு எழுதிக்கலாம். இந்த ரெண்டு இதையும் நம்ம சிம்பிளாக மாற்றி எழுதிக்கலாம். மைனஸ் நாலு இருக்கனால ப்ளஸ் நாலு, இங்கே மைனஸ் அஞ்சுன்னு இருக்கனால ப்ளஸ் அஞ்சு. இப்போ கொடுத்துருக்கிறதுக்கு அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது மாடுலஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மாடுலஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ கொடுத்துருக்கிறதுக்கு மாடுலஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ மாடுலஸ் ஆஃப் ஏன்றது நம்ம கொடுத்துருக்க ஏவை அப்படியே மூளை வட்டமாக பெருக்கலாம். மூவட்டா இருபத்தி நாலு மைனஸ், இங்கே ஆல்ரெடி மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், நாலஞ்சா இருபது is equal to நாலு. ஸோ not equal to ஜீரோன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம கொடுத்துருக்க சமன்பாடு படி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஏ இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஏ கட்டிருக்காங்க. ஸோ கொடுத்துருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஏ இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஏ அப்படின்னு போட்டு இப்போ ஏவோட மதிப்பு நமக்கு தெரியும், இந்த இருக்குதான் எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மூணு கொடுத்துருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அதே மாதிரி அட்ஜாயிண்ட் ஏ இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் மூணு நாலு அஞ்சு எட்டு கொடுத்துருக்கிறத நம்ம இதை எழுதிக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ரோவையும் இந்த ஃபஸ்ட்டு காலத்தையும் மல்டிபிள் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ மூவட்டா இருபத்தி நாலு, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் நாலஞ்சா இருபது. இப்போ அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டு ரோவையும் இந்த செகண்ட் காலத்தையும் நம்ம மல்டிபிள் பண்ணிக்க போகிறோம். இப்போ நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, இங்கே மைனஸ் இருக்கணும் மைனஸ், இங்கேயும் நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? இப்போ அடுத்து செகண்ட் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோவையும் ஃபஸ்ட்டு காலத்தையும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். மூவஞ்சா பதினஞ்சு, மைனஸ் இருக்கணும் மைனஸ் பதினஞ்சு, இங்கேயும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மூணஞ்சா பதினஞ்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோவையும் இந்த செகண்ட் காலத்தையும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். இங்கே நாலஞ்சா இருபது, மைனஸ் இருக்கணும் மைனஸ் இருபது, நாலு அஞ்சா இருபது மைனஸ். ஓகேங்களா? மூவட்டா இருபத்தி நாலு. ஸோ ம இங்கே ப்ளஸ் இருக்கனால ப்ளஸ் இருபத்தி நாலு. இப்போ இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இருபத்தி நாலு மைனஸ் இருபது, ஸோ நாலுன்னு வரும். இங்கே சைபர் ஆகிடும், இங்கே ப்ளஸ், இங்கேயும் சைபர் ஆயிரும், இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் நாலு. ஸோ இது வந்து சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க.
இது ஏ இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஏ கொண்டான ஆன்சர். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா adjoint A is equal to A அப்படின்றத நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எடுத்து எழுதிக்கலாம். அட்ஜாயிண்ட் ஏ இன்ட்டு ஏ நம்ம அப்படின்னு நிரூபிக்கணும். இப்போ அட்ஜாயிண்ட் ஏவோட மதிப்பு நமக்கு தெரியும், மூணு நாலு அஞ்சு எட்டுன்றது மூணு நாலு அஞ்சு எட்டு. ஸோ ஏவோட மதிப்பு இங்கே எழுதிக்கோங்க. ஏவோட மதிப்பு எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மூணு. இப்போ இது ரெண்டையும் அதே மாதிரி ரோ ஒன் காலமும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு ரோவையும் இந்த ஃபஸ்ட்டு காலத்தையும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். மூவெட்டா இருபத்தி நாலு, இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ் நாலஞ்சா இருபது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரோவையும் செகண்ட் காலத்தையும் நம்ம மல்டிபிள் பண்ணிக்க போகிறோம். மூணு இன்ட்டு நாலு மைனஸ் பன்னெண்டு. ஓகேங்களா? இப்போ நாலு இன்ட்டு மூணு ஸோ ப்ளஸ்ஸு பன்னெண்டுன்னு வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ அடுத்து செகண்ட் ரோவையும் செகண்ட் காலத்தையும் நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே எட்டு, இந்த ரோ இந்த ரோ செகண்ட் ரோவையும் ஃபஸ்ட்டு காலத்தையும் மல்டிபிள் பண்ணலாம். எட்டு அஞ்சா இங்கே நாற்பது. ஸோ மைனஸ் இங்கே மைனஸ் இருக்கனால எட்டு அஞ்சா மறுபடியும் நாற்பது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இங்கே நாலு இருக்கனால மைனஸ் நாலஞ்சா இருபது, இங்கே ப்ளஸ் மூவெட்டா இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி நாலு. இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இருபத்தி நாலு மைனஸ் இருபது என்ன வரும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் நாலு, இங்கே இது இது கேன்சல் ஆயிரும். ஸோ ஜீரோ, இது இது கேன்சல் ஆயிரும், ப்ளஸ் ஜீரோ. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இருபத்தி நாலு, இங்கே மைனஸ் இருபது, ஸோ ப்ளஸ் நாலுன்னு தான் வரும். இது செகண்ட் சமன்பாடு. ஓகேங்களா? இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா modulus of A into I two அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Modulus of A into I two அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ மாடுலஸ் ஆஃப் ஏ நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இங்கே நாலுன்னு இருக்குது. ஸோ நாலு இன்ட்டு ஐ டூவோட மதிப்பு நமக்கு தெரியும் ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று. இப்போ இதை மல்டிபிள் பண்ணிக்கலாங்களா? இப்போ உள்ள நாலை கொண்டு போய் பெருக்கினீங்கன்னா நாலு ஜீரோ ஜீரோ நாலுன்னு கிடைக்கும். இப்போ இது சமன்பாடு மூணு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நமக்கு மூணு சமன்பாடும் பாருங்கள், ஒன்று இந்த ரெண்டு இந்த மூணு சமன்பாடு பாருங்கள், மூணுமே ஈக்குவலாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம கொடுத்துருக்க அந்த ஆன்சர் கொஸ்டினில் இருக்கிறத நம்ம ஆன்சராக எடுத்து எழுதிக்கலாம். Therefore A into adjoint A is equal to adjoint A into is equal to modulus of A into I two என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்றத கீழே எடுத்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? என்பது நிரூபிக்கப்பட்டது. அவ்வளோதாங்க. கண்டிப்பாக இந்த உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த சம்மில் சந்திக்கலாம்.